Hi friends, welcome to SR IAS ACADEMY. இந்த லைவ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினத்தந்தி பேப்பரில் வந்து குரூப் 4க்கான முக்கிய வினாக்கள் மாதிரி கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அதில் தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் யூனிட் 6 இருக்கு இல்லையா, அதில் இருக்க கொஷினை குயிக்காக நம்ம ரிவைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அரிக்கமேடு தொல்லியல் ஆய்வுகளின் கூற்றுகளில் கீழ்கண்டவைகளில் சரியானது எது? அரிக்கமேடு தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு சோழர்களின் துறைமுகம். இத்துறைமுகம் ரோம் நாட்டுடன் வாணிப உறவு கொண்டிருந்தது. அரிக்கமேடு துறைமுகம் காவேரிப்பட்டினம், அழகன்குளம் மற்றும் முசிறி துறைமுகங்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தது. 2, 3, 4 சரி, 1 மட்டும் தவறு. இந்திய மகளிர் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1917. தமிழ் பாவலர் தம் வேந்தன் திருத்தக்க தேவர் என போற்றியவர் யார்? வீரமாமுனிவர். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ என்று பாடியவர் யார்? ஆண்டாள். மன்னர்களின் பட்டங்களை பொறுத்துக. பாண்டியர், செழியன், சேரர், ஆதவன், சோழர், செம்பியன், ஆய், திதியன். Option B. ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, துறவு. ஆக்கமும் கேடும் எதனால் வரும் என்று திருக்குறள் கூறுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, செயலால். பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, எள்ளுவர். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஷ் ஆக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். ஆப்ஷன் பி, சுதேசி தினம்.
சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர்? Option D Ayothidasar. பொறுத்துக. தலைவர் புத்தகத்தின் பெயர். அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு, பெரியார் பெண் ஏன் அடிமையானால், மு. கருணாநிதி நெஞ்சுக்கு நீதி, CN Annadurai நல்ல தம்பி. Answer option D. Question number 12. Rajagopalachari Dakshina Gandhi. EV Ramasamy தமிழ்நாட்டு ரூசோ. ஜார்ஜ் ஜோசப் ரோசாப்பூ துரை. எஸ் சத்யமூர்த்தி வெள்ளிநாக்கு நாவலர். Option A. Ash படுகொலை தவறான பொருத்தத்தை தேர்வு செய்க. ஆஷ் படுகொலை 1911, சுதேசி கப்பல் நிறுவனம் 1906, மெஸ்டன் விருது 1916 தவறு, ஒத்துழையாமை இயக்கம் 1918 தவறு. ஆப்ஷன் ஏ 3 மற்றும் 4. பிரம்ம சமாஜ நாடகம் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர்? Option B Kasi Viswanathan. கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துக. பாரத மாதா சங்கம், சென்னை மகாஜன சபை, ஹோம் ரூல் இயக்கம், மதராஸ் திராவிட சங்கம். Option B 2143 Chennai Mahajana Sabha, Bharat Mata Sangam, Madras Dravida Sangam, home rule இயக்கம். முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் மேலவை துணைத் தலைவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது யார்? ஐ. மகாதேவன். கீழ்கண்டவற்றில் எது அல்லது எவை பொருந்தவில்லை?
பெருங்கற்கால புதையல் சித்தன்னவாசல், தாலி புதையல் மல்லப்பாடி, கண்ணாடி தொழிற்சாலை காரைக்காடு, இசை கல்வெட்டு அறச்சலூர். ஆப்ஷன் பி 2 மற்றும் 4 மட்டும். கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர்? முதலாம் நரசிம்மவர்மன். தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெரும் அளவில் கிடைத்தன? பையம்பள்ளி. பெண்பாற் புலவர்களின் பாடல்கள் இடம்பெறாத நூல்? ஐங்குறுநூறு. திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் யார்? குமரகுருபரர். கீழ்கண்டவற்றை பொருத்துக. சிலப்பதிகாரம், அடிமை முத்திரையிடல். சிலப்பதிகாரம் உரிமை சுற்றம், கலித்தொகை அடிமை முத்திரையிடல், மலைபடுகடாம் மக்கள் உணவு பழக்க வழக்கம், நெடுநல்வாடை அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள். ஒருவனை ஒருவன் அழுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை என்று பாடியவர் யார்? இடைக்குன்றூர் கிழார். நூல்களை அவற்றின் ஆசிரியர்களுடன் பொருத்துக. பார்த்திபன் கனவு, கல்கி, தமிழ்ச்சோலை, திருவிகா, தேன்மழை, சுரதா, வழிப்பயணம், தமிழொலி. Option B. பொருத்துக. சர்க்கம், பாரதம், இலம்பகம், சீவக சிந்தாமணி, படலம், கம்பராமாயணம், காண்டம், சிலப்பதிகாரம். நெடுநல்வாடை அகமா புறமா என்ற விவாதத்திற்கு காரணமான மலர் எது? வேம்பு. சங்க காலத்தில் பெண்கள் தலைமுடியில் அணியும் ஆபரணம் எது? தொய்யகம்.
உமறு புலவர் சீரா புராணம், வீரமாமுனிவர் தேம்பாவணி. 2 மற்றும் 3 சரி. சங்ககால மன்னனான பசும்பொன் பாண்டியனின் யானைகளின் மேல் வெள்ளை கொடி பறந்தது என்ற செய்தியை கூறும் நூல் அகநானூறு.